நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள தாஜுதீன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஜூன் மாதம் 5ஆம் தேதி நாட்டின், ஏன் உலகின் மிக முக்கியமான நாள், உலக சுற்றுச்சூழல் தினம். ஒவ்வொரு நாளும் சூழல் பாதுகாப்பு, சூழல் சீர்கேடு ஏன் அடைகிறது, அதை எப்படி எதிர்கொள்வதுன்னு சிந்தித்து செயல்படணும். வறட்சி, மழையின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் எப்பவும் ஏற்படுறது தான். ஆனால் அதை எப்படி சமாளிப்பதுன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் ஏற்படலை. காரணம், அப்போ இந்த மனித இனம் தனது சௌகரியத்துக்காக இவ்வளவு வசதி வாய்ப்புகளை உண்டாக்கிக்கல. இப்போ பார்த்தா ஏசி, குளிர்சாதன வசதி, நிறைய மின்சாதனங்கள், வாகனங்கள், வாகனங்களுக்குள்ள குளிர்சாதன வசதி, கட்டிடங்கள், இப்படி அபரிமிதமான இயற்கைக்கு விரோதமான செயல்களில் மனித இனம் ஈடுபடுறதுனால நாம் வாழும் சூழல் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதை சீர் செய்ய பகீரத பிரயத்தனம், அதாவது நிறைய வேலை செய்யணும், ரொம்ப நாளைக்கு உழைக்கணும். இப்படியாப்பட்ட செயல்களில் ஈடுபட்டதன் விளைவு தான் வர்க்கடம். தாஜுதீன் ஐயா, அதென்ன வர்க்கடம்? ஒரு புது வார்த்தையாக இருக்குல்ல. நாட்டில் பருவ காலங்களில் சரிவர மழை பெய்யாமல் வறட்சி, பஞ்சம் ஏற்படும். அந்த வறட்சியைத்தான் வர்க்கடம்னு குறிப்பிடுறாங்க. வையமெங்கும் வர்க்கடமாய்ச் செல்லன்னு ஒரு பாடலில் குறிப்பிட்டிருக்காங்க. வர்க்கடத்தால் கற்றோரும் பிறரும் நாடெங்கும் அலைந்து திரிந்தனர். குடிகள் பெருந்துன்பத்தில் உழன்றனர். சாலைகள் சீர்கெட்டு கிடந்தன. குடும்பங்கள் நிலை கெட்டன. அரசியல் நிலை தடுமாறிற்றுன்னு அவந்தி சுந்தரி கதா என்ற நூலில் ராஜசிம்மனின் அலைக்கள புலவர் தண்டி எழுதியிருக்கிறார். ஆக பருவ காலங்களில் மழை பெய்யாம வறட்சி நிலவுவதெல்லாம் இந்த காலம் போல அந்த காலங்கள்லையும் ஏற்பட்டிருக்கு. என்ன, அப்போதெல்லாம் எப்போவாவது ஏற்படும். இப்போ இந்த காலத்தில் வருடந்தவராமல் நடைபெறுவதுங்கிறது தான் வருத்தமான செய்தி. இப்போ ஏற்படும் இயற்கை இடர்பாடுகள்லாம் மனிதனாவே ஏற்படுத்திக்கிட்டது. நடைப்பயணம் போனாங்க, மிதிவண்டி சைக்கிளை பயன்படுத்தினாங்க, பொது வாகனங்களை உபயோகிச்சாங்க நம் முன்னோர்கள். இப்போ அப்படியா? எதுக்கெடுத்தாலும் பைக்கு, டூ வீலர், 2 சக்கர வாகனங்கள் தான். அதோட 4 சக்கர வாகனங்களையும் அதிகமான அளவு பயன்படுத்துகிறோம். ஒருத்தருக்காக ஒரு கார், 4 சக்கர வாகனம், அதுக்குள்ள குளிர்சாதன வசதி. முன்பெல்லாம் வீட்டின் படுக்கை அறையில் குளிர்சாதன வசதி ஏசி அமைச்சாங்க. இப்போ வீட்டின் ஹால் மையப்பகுதிக்கும் குளிர்சாதன வசதி அமைக்கிறாங்க. வீட்டில் குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜ் இருக்கு. அளவுல சின்னதாக இருந்ததெல்லாம் இன்னைக்கு பெருசாக மாறிட்டு இருக்கு. ஒரு கதவு இருந்ததெல்லாம் ரெண்டு கதவு உள்ளதாக மாறி இருக்கு. தாஜுதீன் ஐயா, கடுதாசியில் எழுதியிருப்பது எல்லாம் நாட்டில் நடைபெறுவது தான் நாங்கள் நினைக்கிறோம். நாட்டில் நிறைய மரங்கள் இருந்தது. கிராமத்துக்குள்ளே நுழைந்தாலே சோலைக்குள்ளே நுழையிற மாதிரி இருக்கும். சாலை ஓரங்களில் இரு பக்கமும் மரக்கன்றுகள் நட்டு மரமாக்கப்பட்டன. இப்போ சாலை ஓரங்களில் இருந்த மரங்கள் வெட்டப்பட்டு சாலை விரிவாக்கம் செய்திருக்காங்க. நெடுஞ்சாலையின் நடுவுல செடி கொடிகள் தான் இருக்கு, மரங்கள் இல்லை. வெயில் அடிச்சா ஓரம் ஒதுங்க கூட மரம் மட்டை இல்லாம போயிடுச்சு. ஏரி குளங்கள்லாம் தூத்து கட்டிடங்களா மாறிக்கிட்டு இருக்கு. வளர்ச்சி என்ற பேர்ல இவையெல்லாம் தேவைதான். ஆனா எதை வித்து எதை வாங்குறோம்? உலக சுற்றுச்சூழல் தினத்திலேயாவது நாம முழிச்சிக்க வேண்டாமா? இப்படிக்கு உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.